பத்திரப்பதிவு அலுவலகத்தில் லஞ்சம் வாங்கிய வழக்கு. முன்னாள் சார்பதிவாளர் உட்பட இரண்டு பேர் மீது வழக்கு. புதுச்சேரி பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்தில் லஞ்சம் வாங்கிய வழக்கில் முன்னாள் சார்பதிவாளர் உட்பட இரண்டு பேர் மீது லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவர் அசோக். இவர் தனது தாயார் பெயரில் உள்ள சொத்தை மாற்றம் செய்ய புதுச்சேரி சாரம் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் கடந்த ஆண்டு விண்ணப்பித்தார். அப்போது பணியில் இருந்த சார்பதிவாளர் ஸ்ரீகாந்த் பத்திரம் பதிவு செய்ய ரூபாய் ஐம்பதாயிரம் லஞ்சம் கேட்டதாக கூறப்படுகிறது. அதற்கு அசோக் தான் ஒரு வக்கீல் என்றும் லஞ்சம் எதற்காக கொடுக்க வேண்டும் என கேட்டார். அதற்கு ஸ்ரீகாந்த் பத்திரம் பிரெஞ்சு மொழியில் இருப்பதால் அதனை மொழிபெயர்ப்பு செய்து அதன் பிறகுதான் மாற்ற முடியும் என கூறியுள்ளார். இதையடுத்து அசோக் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் லஞ்ச பணத்தை எடுத்து வந்தபோது ஸ்ரீகாந்த் அவரை அலுவலக கழிவறைக்கு அழைத்து சென்று ரூபாய் பத்தாயிரம் பெற்றார். இதேபோல் அங்கு பணியாற்றி வந்த மற்றொரு சார்பதிவாளர் பாஸ்கரன் ரூபாய் பத்தாயிரம் லஞ்சம் பெற்றார். இதை ரகசியமாக வீடியோ எடுத்த அசோக் சமூக வலைதளத்தில் பதிவேற்றம் செய்தார். அந்த வீடியோ வைரலானது. இதைத் தொடர்ந்து பத்திரப்பதிவுத்துறை ஆணையரான குலோத்துங்கன் லஞ்சம் வாங்கிய சார்பதிவாளர் ஸ்ரீகாந்தை பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிட்டார். இதுகுறித்து தலைமை செயலர் விசாரணை நடத்த உத்தரவிட்டார். இந்த நிலையில் மாவட்ட பதிவாளர் தயாளன் லஞ்ச ஒழிப்பு போலீசில் ஸ்ரீகாந்த் மற்றும் அவருக்கு உதவிய மற்றொரு சார்பதிவாளர் பாஸ்கரன் மீது புகார் அளித்தார். அதன்படி லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் ஸ்ரீகாந்த், பாஸ்கரன் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்து தேடி வருகிறார்கள். தற்போது சார்பதிவாளர் பாஸ்கரன் கல்வித்துறையில் உதவியாளராக பணியாற்றி வருகிறார்.
வேறு ஏதாவது திரும்பினா எனக்கு கஷ்டம். அதனால தான் சொல்கிறேன்.
வேறு எங்கேயும் போகாது. மண்டே மண்டே கிளியர் ஆகிடும்.
இல்லை, போலீஸ் கொடுத்தா
ஏன் சொன்னாங்க பேசுறாருல அவரு.
பேசிட்டாரு, நீ கொடுத்துட்டு போ,
வீடியோ கொடுத்துட்டேன் சார்.
ஆ
பார்த்துக்கிறேன்னு
வீடியோ கொடுத்துருக்கேன். எனக்கு என்ன பிரச்சனைனா உங்கள் வீடியோ நான் காட்டுறேன். சரி, இந்தாங்க, இந்தாங்க, இந்தாங்க.
ஐயோ ஐயோ சார், டைம் மாத்திரை பிரச்சனை கிடையாது சார்.
சரி கொடுத்துருங்க கொடுத்துருங்க.
சார்
இந்தாங்க சார்.
ம்
இந்தாங்க சார், இது கரெக்டாக டென்
ம் டென் இருக்கா?
ஆமாம்,
நேற்று பத்து கொடுத்தாச்சு.
இல்லை, கம்ப்ளீட்டாக கொடுத்தாச்சு சார்.
சரி ஓகே, நான் கிளியர் பண்ணுறேன். மண்டே கையில் இருக்கும், ஓகேவா?
மண்டேவா? அவர் இன்னைக்கு கொடுத்தா சந்தோஷப்படுவார்.
ஆ
விழுப்புரம் போயிட்டு போயிட்டு வரணும் அவர்.
சார்.
இல்லை, வேலைக்கு அவர் சொல்லிட்டார், பேசிட்டார் அவரு.